நீ கிளாத் போட்டு சாப்பிட மாட்டியா?
ஏன் இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு கிளாக் மாதிரியே தெரியலையா?
உனக்கு எந்த பிளேட்ல வேணுமோ எடுத்துக்கோடி.
உங்க வீட்டில் செராமிக் பிளேட்ஸ் இல்லையா?
இல்லையடி.
எங்க வீட்டிலனா எப்பயுமே செராமிக் பிளேட்ஸ் தான்.
ஆ, எங்க வீட்ல நிறைய இருக்கே, பரண மேல இருக்கு. யாருக்காச்சும் ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா எங்க அம்மா அதை அப்படியே பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ கூட பாரு, நீ வந்தா இந்த புதுசாகவே எடுத்திருக்காங்க. சரி சாப்பிடலாமா?
மா சலீமா.
டேய், அதான் உன் துண்டு இருக்குல்ல, எடுத்து தொடச்சுக்கோடா. நீ எதுக்குமா அதை மடியில போட்டு உட்காந்துருக்கே? அது உன் மூக்கு துடைக்கிற துண்டு.
ஐயோ,
சாப்பிடலாமா?
ம், சாப்பிடலாம் ஆண்டி.
தட்டு கொடு. இன்னும் கொஞ்சம் ரைஸ் போடுவாடா.
இல்லை போதும் ஆண்டி, போதும் ஆண்டி. ம் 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 என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
என்ன பண்றோமா? உனக்கு இதோட அருமை தெரியாதுன்னு நினைக்கிறேன். இதுல சாப்பாடை போட்டு சாப்பிட்டா இந்த கடாய் சாப்பாடு இருக்கே, ஆஹா.
என்னது?
சிக்கன் செஞ்ச கடாயில கடைசியா ரைஸ் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும்.
சரி, கை நீட்டுங்க. என்ன பாக்குற? கைய நீட்டு. நீட்டு. இப்போ சாப்பிடு, வாயில போடு.
ஆண்டி சூப்பரா இருக்கு ஆண்டி.
நல்லா இருக்கா?
நான் சொன்னலடி.
ஆண்டி எனக்கு ஒரு வாய் கொடுங்க.
தரேன் தரேன், இரு தரேன். இந்தா சாப்பிடு.
<laughs>
நீ காமி. ம், தரேன் தரேன், சாப்பிடு சாப்பிடு.
அம்மா எனக்கு.
ஆண்டி எனக்கு வைக்கணும்.
தரேன் தரேம்மா தரேம்மா.
ஆண்டி உங்க கடாய் ரைஸ் சூப்பர்.
ம், சரிடா சரிடா
ஆண்டி எப்போனா எனக்கு கடாய் ரைஸ் சாப்பிடணும்னு தோணுதோ அப்போனா உங்க வீட்டுக்கு வந்துடுறேன்.
சரிடா, எப்போ வேணா வா. நம்ம வந்து கடாய் சாப்பாடு சாப்பிடலாம், சரியா?
ம்.
சரி, சாப்பிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சிருங்க, சரியா?
ம். என்ன இந்த வேலை தான் நீங்க செய்றீங்க? எங்க வீட்ல என்ன எப்பயுமே சர்வெண்ட் தான் பண்ணுவாங்க.
அப்ப நான் தான் என் வீட்ல பெரிய சர்வெண்ட்.
அப்ப நான் தான் எங்க வீட்ல குட்டி சர்வெண்ட்.
டே அகில், அதை எடுத்துட்டு போ.
Okay manager.
ம், சரி, நம்மளும் எடுத்துருவோம். ஏய் இருங்க, நானும் வரேன்.